வார்த்தை ஏதும் பேசிட தோணல, வாழ்வே இனி நீ தாண்டி. காலம் அது பேசுற மாதிரி நானும் என தாரேண்டி. மொத்த சன்மம் ஓஞ்சு போக கொஞ்சம் பாரண்டி.
பையன் செம்ம ரசனையானவனா இருப்பான் போலயே, கிஃப்டெல்லாம் செம்மையாக இருக்கேன். அப்படி இருக்கும்போது ஏன் அவன் சோகமாக போனான்? கிஃப்டெல்லாம் செம்மையாக தான் கொடுத்துட்டு போயிருக்கான். இந்த மாதிரிலாம் கிஃப்ட் கொடுத்தா ஹாப்பியாக தானே இருக்கணும். இவன் என்னடா நான் அழுதுட்டு இருக்கான், அவன் என்னடா சோகமாக போனான், என்னாச்சுன்னு தெரியலையே. அதுவும் நம்ம வந்து நின்னது கூட நாத்தனாருக்கு தெரியல. கிட்ட போய் அட்டனன்ஸை போடுவோம். நாத்தனாரே, ஆ நாத்தனாரே.
அண்ணி.
என்னம்மா நான் வரும்போது அழுதுட்டு இருந்தேன், நாத்தனாரேன்னு கூப்பிட்டு தெளிஞ்சோடனே அழுக நின்றுச்சு.
அழுவல அண்ணி, சும்மா கண்ணில் தூசி விழுந்திருக்கோம்.
அது சரி அது சரி, கொஞ்சம் நிறையாவே விழுந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஆனால் எப்படி விழுந்துச்சுன்னு தான் தெரில. ஜன்னலையும் லாக் பண்ணியிருக்க, ஸ்க்ரீனை வேற போட்டிருக்க. அப்படி இருக்கும்போது எப்படி கண்ணில் தூசி விழுந்துருச்சு?
இல்லை அண்ணி, அது வந்து
இல்லை எனக்கு புரியல. பையன் நல்லா சூப்பராக செம்மையாக கிஃப்ட் கொடுத்துருக்கானே, இந்த மாதிரிலாம் ரசனையாக இருக்கிற ஒருத்தன் தான் யோசிச்சு யோசிச்சு கொடுப்பான். அதுவும் உன்னை எந்த அளவுக்கு நேசிக்கிறான் அப்படின்றது அவன் கிஃப்ட்லேருந்தே தெரியுது. அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு கிஃப்ட் கொடுத்துட்டு போனான், அவன் மூஞ்சி சரியில்லை, உன் மூஞ்சி சரியில்லை, என்ன பிரச்சனை?
பிரச்சனைலாம் எதுவும் இல்லை அண்ணி.
பிரச்சனை எதுவும் இல்லையா? அப்படியே நாத்தனார் அழுதுட்டு இருந்தீங்க? அதுவும் வெளியில கல்யாண பேச்செல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஒருவேளை எனக்கும் உங்கள் வசந்த் அண்ணனுக்கும் கல்யாணம் நடக்கிறது உனக்கு ஏதாவது விருப்பம் இல்லையாமா?
ஐயோ அண்ணி, அப்படிலாம் இல்லை.
அப்புறம் என்ன கடைக்குட்டிக்கு பிரச்சனை?
ஒன்றும் இல்லை அண்ணி, நார்மலாக தான் இருக்கேன்.
இங்கே பாரு, ம் காமெடியெல்லாம் விட்டுறலாம். உனக்கு ஏதோ பிரச்சனைன்னு தெரியுது, அவனால ஏதோ பிரச்சனைன்னு தெரியுது. உன்னால் அவனுக்கு பிரச்சனையா இல்லை அவனால உனக்கு பிரச்சனைன்னு என்னால் ஐடென்டிஃபை பண்ண முடியல. ஆனால் ரெண்டு பேர் ஃபேஸுமே சரியில்லை. நான் டோர் லாக் பண்ணிட்டு தான் வந்திருக்கேன். உன்கிட்ட பேசணுன்றதுக்காக தான் வந்திருக்கேன். அவன் வெளியில் போனதை பார்த்துட்டு தான் வந்திருக்கேன். என்ன பிரச்சனை அன்னிக்கிட்ட சொல்ல. வைஷுமா,
அண்ணி.
என்னடா என்ன பிரச்சனை இப்படி அழுகுற?
என்னால் ஒரு சிலதெல்லாம் புரிஞ்சுக்க முடியல அண்ணி. கிருஷ்ணா சீனியரை எனக்கு கல்யாணம் பண்ணணும்னு முடிவு எடுத்ததுலேருந்து எனக்குள்ள ஆயிரம் கேள்வி இருக்குது. ஆனால் அதெல்லாம் எப்படி யார்கிட்ட கேட்கறதுன்னு எனக்கு தெரியல.
உனக்கு ப்ராப்ளம் இல்லை, அண்ணிக்கிட்ட சொல்லலாம். அண்ணி மேலே நம்பிக்கை இருக்குது. அண்ணி யார்கிட்டையும் டிஸ்கஸ் பண்ண மாட்டாங்க, நம்மளுக்கு சொல்யூஷன் மட்டும் தருவாங்க அப்படின்னு நீ நினச்ச அப்படின்னா அண்ணிக்கிட்ட சொல்ல. அண்ணின்னு கூட நினைக்க வேணாம், உன் ஃப்ரெண்டை நினச்சிட்டு சொல்ல. எப்பயும் எல்லாரையும் கிண்டல் பண்ணுவேன். ஏன் வசந்தை நான் கஷ்டப்படுத்தினப்போ கூட ஏன் நீ கஷ்டப்படுத்துறீங்க அப்படின்னு கேட்டுட்டு இருந்த. அண்ணின்னு கூட நீ என்ன கூப்பிடல. உங்கள் அண்ணனை நான் முழுசாக ஏற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் என்ன நீ அண்ணினே கூப்பிட ஆரம்பிச்ச. அவ்வளோ தெளிவான பொண்ணு நீ. அப்படி இருக்கும்போது உனக்கு என்ன தெளிவு இல்லாமல் இருக்கு?
என்னால் தெளிவு இல்லாமல் இருக்க முடியலன்ல, ஒரு மாதிரி நம்பிக்கை வரல அண்ணி.
புரியல, நம்பிக்கை வரலையா?
அண்ணி, கிருஷ்ணா சீனியரை எனக்கு முடிவு பண்ணிட்டாங்க. கரெக்டு தான். கிருஷ்ணா சீனியரை பற்றி உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. முன்னாடி குடிச்சிக்கிட்டு இருந்தார், அதுக்கப்புறம் குடியை விட்டுட்டாரு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவருக்கும் எனக்கும் மோதல்ல தான் ஆரம்பிச்சது. அவர் குடிச்சிட்டு இந்த மாதிரி ஒரு வாட்டி அக்ஷயாக்கா ஆஃபீஸ்க்கு வந்தாருன்னு அக்ஷயாக்கா சொன்னாங்க. அது என் மைண்டில் நல்லா பதிஞ்சிருச்சு. அதனால சரவணன் கல்யாணத்துக்கு அவர் வந்தப்ப அவர் குடிகாரருன்ற ரேஞ்சுக்கு நான் அவரை பேசிட்டேன். அதனால அவர் போய் திருப்பி குடிச்சிட்டு ஏதோ பண்ணாருன்னு ரோஷினி அக்கா வந்து இந்த மாதிரி அக்ஷயா அக்காட்ட சொன்னாங்கன்னு அக்ஷயா அக்கா என்னை கூப்பிட்டு பேசிச்சு.
கிருஷ்ணா குடிக்கிறது வேற ஒரு பிரச்சனை. அதை அவனா குடிக்கல, நானும் தெரிஞ்சு தான் வச்சுருக்கேன். அதை நான் பார்த்துக்கிறேன், நீ மேலே சொல்ல.
ஆனால் இப்போ அவர் குடிக்கிறதில்ல, எனக்காக விட்டுட்டாரு.
அந்த டாப்பிக்கை நம்ம அப்புறமா பேசலாம், பிரச்சனையை சொல்லு.
இந்த மாதிரி போயிட்டே இருக்கும்பொழுது அவர் என்கிட்ட நல்லா பேசினாரு, நான் அவர்கிட்ட நல்லா தான் பேசினேன். கிட்டத்தட்ட காலேஜ் படிக்கும்பொழுது தான் எல்லாரோட இன்ஸ்பிரேஷனாகவே கிருஷ்ணா சீனியர் இருப்பார். படிப்புலேயும் சரி, அவர் ஸ்மார்ட்டாக இருக்கிறதுலையும் சரி, யாராவது அவர்கிட்ட பேச மாட்டோமான்னு எல்லா பொண்ணுங்களுமே ஒரு பார்வை பார்த்து நான் பார்த்துருக்கேன். அவரோட நம்பரை கூட தேடி நான் பார்த்துருக்கேன். ஆனால் அவர் படிக்கும்பொழுது படிப்பில் மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணுவார். யாரையும் ஏற எடுத்து கூட பார்த்தது கிடையாது. கிருஷ்ணா சீனியர் தான் டாப்பர். யாராவது ஸ்டாஃப் வரலன்னா கூட கிருஷ்ணா சீனியரை தான் வந்து கிளாஸ் எடுக்க சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அவர் டேலண்ட்டு. நானுமே கிருஷ்ணா சீனியரை விட ஒரு மார்க் அதிகமாக எடுக்கணும்னு போட்டி போட்டு தான் படித்தேன். படிக்கும்போது கிருஷ்ணா சீனியர் படிப்பில் மட்டும்தான் கான்சன்ட்ரேஷனோட இருப்பார். ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் சேர்ந்து என்ஜாய் பண்ணுவார். பட் வேறு எந்த பழக்கமுமே வச்சுக்க மாட்டார். படிப்பு படிப்பு, ஸோ நம்ம படிக்கணும் அப்படின்றத மட்டும்தான் மோட்டிவேஷனாக வச்சு படித்தார். கிட்டத்தட்ட என்னோட இன்ஸ்பிரேஷன் படிப்பில் அவருன்னு கூட சொல்லலாம்.
சரி, நல்ல விதமாக தானே இருந்திருக்கான் பையன்?
நல்ல விதமாக தான் இருந்தார். நான் தான் சொல்கிறேனே, நடுவில் ஏதோ தப்பான பழக்கம் இருந்துச்சு, அதுக்கப்புறம் அது கூட மாற்றிக்கிட்டாரு. ஆனால் இந்த கதையெல்லாம் நான் கேட்டுட்டு வரும்போது தான் மகாணி அஸ்வின் அண்ணனுக்கு கல்யாணம் ஆச்சு. நான் மகாணி கதையை கேட்கலன்னா கூட எனக்கு ஒரு பயம் அடி மனசில் இருந்திருக்காது அண்ணி. மகாணி இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அஸ்வின் அண்ணன் சொன்ன கதையெல்லாம் என் மைண்டுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கு அண்ணி.
புரியல.
உங்களுக்கு தெரியும், அண்ணன் சொல்லியிருக்கோன்னு நினைக்கிறேன், கிருஷ்ணா சீனியரோட அப்பா எவ்வளோ கெட்டவருன்னு. அவர் கிட்டத்தட்ட கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு பொண்ணை ஏமாத்திட்டாரு. அந்த பொண்ணு கன்சீவாக இருக்கும்பொழுது அவங்கள வெளியே அனுப்பிட்டு அதுக்கப்புறம் தான் இப்போ இருக்காங்கல்ல அவங்கள கல்யாணம் பண்ணாரு, அவங்கள கைவிட்டுட்டாரு அப்படின்ற ஸ்டோரியெல்லாம் நான் கேட்டேன்ல நீ.
சரிடா, அது வேற.
ஆனால் எனக்கு அதெல்லாமே மைண்டில் இருக்க நீ. மகாணி எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்ந்துருக்காங்க, மகாணி அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு கேடு கெட்டவராக இருக்காரு. இன்னுமே எல்லாரையும் பழி வாங்கணும்னு தான் நினைக்கிறாரு. அவர் வந்து பொண்ணு கேட்டது தான் எனக்கு இன்னுமே பயமாக இருந்துச்சு. ஆனால் அண்ணனுங்கெல்லாம் பேசும்போது எனக்கு ஒரு பக்கம் சந்தோஷமாகவும் இருந்துச்சு. சரி, அண்ணனுங்க தப்பான முடிவு எடுக்காதுங்க அப்படின்னு. அதையும் தாண்டி கிருஷ்ணா சீனியரை பற்றி எனக்கு தெரியும், சரி அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஒத்துக்கிட்டேன்.
சரிடா, இப்போ நீ சொல்கிறதுக்கும் இன்னைக்கு என்ன பிரச்சனை நடந்துச்சு, அதுக்கும் என்ன சம்மந்தம்?
அவங்க அப்பா கல்யாணத்துக்கு முன்னாடியே ஒரு பொண்ணு கூட பழகி ஏமாத்தி அந்த பொண்ணை விட்டுட்டு தானே இப்போ ஸ்ரீநாத் அண்ணன் அம்மாவை கல்யாணம் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி கல்யாணத்துக்கு முன்னாடி பழகுற பழக்கம் தப்பாக முடிஞ்சிருச்சுன்னா ஒருவேளை அவங்க அப்பா மாதிரியே அவரும் ஏதாவது இருந்துட்டாருன்னா அவங்க அப்பா நம்ம குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக என்னை வச்சு ஏதாவது கேம் ப்ளே பண்ணிட்டா?
கிருஷ்ணா லிமிட்டை மாரி ஏதாவது நடந்துட்டானா?
அண்ணி, அவர் என்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாரு. எமோஷ்னலாக பேசும்போது ஒரு சண்டை வந்துருச்சு. கிட்ட வந்து பேசினப்போ நான் என்கிட்ட வந்துலாம் பேசாதீங்க, எல்லாரையும் கூப்பிடுவேன், அப்புறம் உங்களுக்கு அசிங்கமாயிடும்னு சொன்னேன். கோச்சிக்கிட்டாரு. கோச்சிக்கிட்டு எழுந்து போகும்போது கீழே விழுந்தாரு. அப்போ நானும் அவர் மேலே விழுந்துட்டேன். அப்படி விழுந்தப்போ அவரையே கண்ட்ரோல் பண்ண முடியாமல் அவர் எனக்கு கிஸ் பண்ணிட்டார் அண்ணி.
உனக்கு கிஸ் பண்ணது பிளான் பண்ணி பண்ண மாதிரி இருந்ததா, இல்லை எமோஷ்னலில் ஒரு ஃபீலிங்ஸை கட்டுப்படுத்த முடியாமல் பண்ண மாதிரி இருந்துச்சா? நீ இதுக்கு ஆன்சர் சொல்லி தான் ஆகணும். ஏன்னா நான் அப்போ தான் உன்கிட்ட பேச முடியும்.
அவர் என்கிட்ட வந்து கட்டி பிடிச்சதுனால எமோஷ்னல் கண்ட்ரோல் பண்ண முடியாம தான், அதுவும் சாரின்னு சொல்லிட்டு தான் கிஸ் பண்ணாரு.
வைஷு, ஒரு அண்ணியா ஒரு நாத்தனார்கிட்ட நான் கேட்டேன் அப்படின்னா இதுக்கு நான் கிருஷ்ணா மேலே தப்பு சொல்லலாம். பட் நான் இதுக்கு ஒரு டாக்டராக பதில் சொல்லட்டுமா?
ம்
ஒரு ஒருத்தவங்களும் அவங்களோட காதலை ஒரு ஒரு மாதிரி வெளிப்படுத்துவாங்க. ஒரு சில பேர் லவ் பண்ணும்பொழுது தப்பான ஒரு பார்வை கூட பார்க்க மாட்டாங்க. ஒரு சில பேர் தோ இப்போ கிருஷ்ணா வெளிப்படுத்தியிருக்கானே அந்த மாதிரி வெளிப்படுத்துவாங்க. அப்படி மட்டுமே வெளிப்படுத்தியும் ஒரு சில காதல்லாம் இருக்குது, அதை புரிஞ்சுக்கிறவங்களும் இருக்காங்க. ஆனால் அதெல்லாம் காதலா அப்படின்னு கேட்டால் அதுக்கு ஆன்சர் கிடையாது. அவன் கொடுத்த கிஃப்ட்லேருந்தே தெரியுது அவன் ரொம்ப எமோஷ்னலான ஆளுன்னு. பேசும்பொழுதும் எனக்கு தெரிஞ்சு எமோஷ்னலாக தான் பேசியிருப்பான். உன் மேலே அளவு கடந்த பாசம். கொடுத்துருக்கிற கிஃப்டில் இருக்கிற ஃபோட்டோஸ்லாம் எனக்கு தெரிஞ்சு நான் நோட் பண்ண வரைக்கும் உனக்கும் கிருஷ்ணாவுக்கும் மேரேஜ்னு ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி எடுத்த ஃபோட்டோஸ். அப்போது கிருஷ்ணா ரொம்ப நாளாக உன்னை ஃபாலோப்பில் இருக்காரு. அப்படி இருக்கும்பொழுது அவரோட லவ் ஜேர்னி எப்போ ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ அவரோட லவ் ஜேர்னி ஸ்டார்ட் ஆனபடி பார்த்தா இப்போ உன்னை கிஸ் பண்ணது தப்பு இல்லைன்னு கூட சொல்லலாம். ஏன்னா இவ்வளோ நாளாக ஒரு மனசுக்குள்ளே வச்சிருந்த காதல் இப்படி கூட வெளியே வந்திருக்கலாம். இன்னொரு பக்கம் பார்க்க போனால் உன்னை கட்டி பிடிச்சப்போ நீ சொல்கிறல எமோஷ்னல் கண்ட்ரோல் பண்ண முடியாமல் ஸோ கிஸ் பண்ணியிருக்கலாம். இதை நம்ம வேறு விதமாக எடுத்துகிட்டு போக முடியாது. இந்த மாதிரி பர்சன்ஸ் இதை தாண்டி எந்த லிமிட்டுக்கும் போக மாட்டாங்க. அது அவங்களுக்கு தப்புன்னு உணர்த்திடும். இது வரைக்கும் கிருஷ்ணா தப்பாக உன்னை ஒரு பார்வை பார்த்துருக்காரா?
இல்லை.
தப்பாக பேசியிருக்காரா?
இல்லை.
இப்போ பண்ணியிருக்கான் அப்படின்னா உன் மேலே உள்ள அளவுக்கு அதிகமான காதல் அவனை இப்படி வெளிப்படுத்த வச்சிருச்சு. அவன் உன் மேலே வச்சிருக்கிற உரிமைன்னு கூட சொல்லலாம், கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணு அப்படின்னு. ஸோ அவன் சாரி சொல்லிட்டு கிஸ் பண்ணியிருக்கான் அப்படின்னா அவன் பண்ணுறது தப்புன்னு அவனுக்கே தெரிஞ்சிருக்கு. அதனால தான் சாரின்னு சொல்லிட்டு கிஸ் பண்ணியிருக்கான். அதுக்குன்னு நான் கிஸ் பண்ணதை நியாயப்படுத்த விரும்பல. அதையும் தாண்டி அவன் கிஸ் பண்ணது நீ தப்புன்னு சொல்ல வரல. அவங்க அப்பாவோட கேரக்டர் இந்த இடத்துல கிருஷ்ணாவையும் அவங்க அப்பாவையும் உனக்குள்ளே போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க. ஏன்னா நீ கொஷின் கேட்க ஸ்டார்ட் பண்ணும்பொழுதே அண்ணி கிருஷ்ணா பண்ணது தப்பு, என்ன இப்படி பண்ணிட்டாரு, அவர் பண்ணது தப்பு தானேன்னு என்கிட்ட கேட்க வரல. அவங்க அப்பா இந்த மாதிரி கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு பொண்ணை ஏமாத்திட்டாரு, நம்ம குடும்பத்தை பழி வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்பொழுது நம்ம குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக லிமிட் மீறி எங்களோட ரிலேஷன்ஷிப் கல்யாணத்துக்கு முன்னாடி போயிடுச்சு அப்படின்னா ஸோ அசிங்கமாகிடும், பழி வாங்கிடுவாரோ அப்படின்னு யோசிக்கிறோன்ற மாதிரி தான் பேசினேன். இன்னொரு விஷயம், கிருஷ்ணா கேரக்டரையும் அவங்க அப்பா கேரக்டரையும் நீ சேமாக வச்சு பார்க்குற தப்பு வைஷு. ஒரு கிஸ் பண்ணிட்டான்றதுக்காக டோட்டலாக அவங்க அப்பா கூட அவனை கம்பேர் பண்ணாத. அதே மாதிரி அந்த ஆள் பழி வாங்கணும்னு நினைக்கிறார் தான். நீ சொல்கிற மாதிரி மேபி யோசிக்கிறது கரெக்டுன்னு கூட வச்சுக்கலாம். ஆனால் கிருஷ்ணா அப்படி கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கிருஷ்ணாவை நீ வந்து என்ன சொல்கிறது, மேரேஜ் லைஃப்னு உனக்குள்ளே சொன்னதுக்கப்புறம் நீ அவங்க அப்பாவை வச்சு யோசிக்காத. கிருஷ்ணா யார், கிருஷ்ணா எப்படிப்பட்ட கேரக்டர், ஸோ கிருஷ்ணாக்குள்ளே என்ன குட் ஹேபிட்ஸ் பேட் ஹேபிட்ஸ் எல்லாமே இருக்குது அப்படின்றத அப்சர்வ் பண்ணால் மட்டும்தான் அது உனக்கு காதலாக மாறக்கூட சான்சஸ் இருக்குது. நீ அவங்க அப்பாவை வச்சு மட்டுமே கிருஷ்ணாவை பார்த்துக்கிட்டு இருந்த அப்படின்னா கிருஷ்ணாவை நீ போக போக கேவலமான கண்ணோட்டத்தில் பார்ப்ப.
அவன் பேசுகிற வார்த்தைகளும் உனக்கு வேறு மாதிரி தான் புரியும். அவன் உன்கிட்ட வந்தால் கூட உனக்கு வேறு மாதிரி தான் புரியும். கிட்டத்தட்ட இன்றைக்கி உனக்கு அப்படி தான் புரிஞ்சிருக்கு. இது வரைக்கும் அவன் பேசுனதுலாம் உனக்கு அப்படி தான் புரிஞ்சிருக்கு. அவன் உண்மையிலே காதலோட தான் பேசியிருக்கானா இல்லை வேறு மாதிரி தான் பேசியிருக்கானா அப்படின்றத நீ யோசிக்க கூட விரும்பல. ஏன்னா உன் மைண்டு ஃபுல்லாக இப்போ கிருஷ்ணாவோட அப்பா கேரக்டர் மட்டும்தான் இருக்கே தவிர கிருஷ்ணாவை பற்றின கேரக்டரை நீ மறந்துட்ட கல்யாண பேச்சு எடுத்ததுக்கப்புறம். அதுவும் அவங்க அப்பா ஸ்டில் now இப்போ வரைக்கும் நம்ம குடும்பத்தை பழிவாங்க நினைக்கிறதுனால உனக்கும் உன் கல்யாண வாழ்க்கையில் ஏதாவது பழி வாங்கிடுவாங்களோ, ஸோ கல்யாணத்துக்கு முன்னாடி உன்னை ஏதாவது வச்சு ப்ளேம் பண்ணிடுவாங்களோ அப்படின்னு யோசிக்கிற. கரெக்டு தான், உன்னோட தாட் கரெக்டு தான். பட் நீ தைரியமாக இருக்கணும், தைரியமான பொண்ணாக மட்டும்தான் இருக்கணும். கிருஷ்ணா கெட்டவன் கிடையாது, என்னோட கணிப்புப்படி கிருஷ்ணா கெட்டவன் கிடையாது, அந்த வீட்டில் இருக்கிற ஸ்ரீநாத் அண்ணா கெட்டவர் கிடையாது. ஸோ அதையும் தாண்டி மகானியோட தம்பி, மகானி உனக்கு நல்லாவே தெரியும், மகானி கேரக்டர் என்னன்னு தெரியும். அவங்க அம்மா அந்த மாதிரி இருந்ததுனால தான் மகானியும் குட் ஹேபிட்டில் இருக்காங்க. ஸோ கிருஷ்ணாவோட அம்மா யார்? மகானியோட அம்மா, மகானியோட தம்பி தான் கிருஷ்ணா. ஸோ அப்படி நீ யோசியேன், ஏன் கலியமர் கலியபெருமாளோட பையன் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறேன்? உன் தாட்டில் யோசிச்சாலும் கலியபெருமாளோட பையன் தானே ஸ்ரீநாத் அண்ணா. பட் ஸ்ரீநாத் அண்ணா கேவலமானவர் கிடையாது. கல்யாணம் ஆகி ஸோ ஒரு வருஷம் வரைக்குமே நீ கேள்விப்பட்டியான்னு எனக்கு தெரியல, கிருஷ்ணா எப்போதாச்சும் டிஸ்கஸ் பண்ணாரான்னு தெரில, இன்னும் அவங்க ஃபேமிலி லைஃப்பை கூட ஸ்டார்ட் பண்ணல. அந்த அளவுக்கு ஜென்யூனான ஒரு பர்சன். ஒய்ஃப் அவங்களுக்குள்ள என்ன கான்வர்சேஷன் போனாலும் ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கிட்டு தான் வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணணும்னு இது வரைக்கும் கல்யாணம் ஆகி அவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக வாழ ஆரம்பிக்கல. அப்படிப்பட்ட மனுஷன் அவருக்கே கவுன்சிலிங் கொடுக்கணும், இந்த மாதிரி மேரேஜ் லைஃப்பில் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்காரு அப்படின்னு சொல்லி அஸ்வின் மாமா என்கிட்ட ஒரு டைம் பேசினாங்க. அதனால தான் எனக்கு கூட இந்த விஷயம் தெரியும். ஸோ இப்படிலாம் இருக்காங்களா ஆஃப்டர் மேரேஜ் கூட ஒரு கேரக்டர் அப்படின்னு நான் வியந்து போன கேரக்டர் ஸ்ரீநாத் அண்ணா. அப்படி இருக்கிற பட்சத்தில் கலிய பெருமாள்னு ஒருத்தரை வச்சு மட்டும் நீ யோசிச்சுட்டு இருக்க. கலிய பெருமாள் இருக்காரு, பட் அவருக்கு பிறந்த பிள்ளைங்க எல்லாமே சொக்க தங்கமாக இருக்காங்க. நீ ஏன் இவங்க மூணு பேர் கேரக்டரை அவர் கூட கம்பேர் பண்ணுற? நீ கிருஷ்ணா கேரக்டரை கலிய பெருமாள் கூட தயவு செஞ்சு கம்பேர் பண்ணாத.
ஆனால் அண்ணி, கிருஷ்ணா சீனியர் முழுக்க முழுக்க அப்பா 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 அப்பான்னு மட்டும்தான் சொல்கிறாரு. அப்பா சொல்கிறது மட்டும்தான் கரெக்டு, மற்ற யார் முடிவெடுத்தாலும் தப்புன்றாரு. ஏன் ஸ்ரீ அண்ணா ஏதாவது சொன்னால் கூட அப்பா சொன்னால் கரெக்டாக இருக்கும்னு பேசுவாராம். அஸ்வின் அண்ணா ஒரு டைம் இதெல்லாம் பேசி கூட நான் கேட்டிருக்கேன். அப்படி இருக்கும்பொழுது இவர் திடீர்னு கல்யாணம் வரைக்கும் போகலாம், அவங்க அப்பா கல்யாணம் வேணாம் அப்படின்லாம் ஏதாவது பழி வாங்குறதுக்கு சொல்லிட்டாரு அப்படின்னா அவங்க அப்பா பேச்சு தானே கேட்பாரு. இல்லை வேற ஏதாவது என்கிட்ட அட்வான்டேஜாக நடந்துக்கிட்டாரு அப்படின்னா ஒரு சில டைம் என்னால் தடுத்துட முடியும். ஒரு சில டைம் ஏதாவது
ஐஷு,
என்ன வச்சு ஏதாவது ப்ளேம் பண்ணிட்டா என்ன நீ பண்ணுறது? இவர் என்ன லவ் பண்ணுறாருன்றதெல்லாம் கரெக்டு தான், ஆனால் அவர் லவ் பண்ணுறாருன்ற கண்ணோட்டத்தோட என்னால் பார்க்க முடியல அண்ணி. அவர் பேசுறதுலாம் என் காதுக்கு கூட ஏற மாட்டுது. எனக்கு என்னதான் அந்த டைமில் சந்தோஷமா இருந்தாலும் அதுக்கப்புறம் வந்து ஆயிரம் தடவை யோசிக்கிறேன், இவர் நம்மளை ஏமாத்துறாரா, அவங்க அப்பாவுக்காக ஏமாத்த போறாரா, ஒருவேளை நம்மளை ஏமாத்த சொல்லி தான் அவங்க அப்பா சொல்லியிருக்காரா அப்படின்ற மாதிரிலாம் தோணுது அண்ணி. அதுவும் கிஸ் பண்ணோன்னே எனக்கு டோட்டலாக வேற மாதிரி யோசிக்க தோணிடுச்சு.
நான் உன்கிட்ட ஒன்று கேட்குறேன், ஒழுங்காக பதில் சொல்லணும்.
ம்
உனக்கு கிருஷ்ணாவை பிடிக்குமா?
பிடிக்கும்.
உனக்கு பிடிக்கும்ல, அப்போ லவ் பண்ணு. உன் லவ்வை அவனுக்கு புரிய வை. அவங்க அப்பா அப்பான்னு சொல்கிறான், நான் உன்னை அப்பா பாசத்தை தூக்கி போட சொல்ல, உன் பாசமும் ஸ்ட்ராங்கானதுன்னு அவனுக்கு புரிய வையே. நீ சொல்கிற மாதிரி அவங்க அப்பாவே வேணாம் கல்யாணத்தை நிறுத்தணும் அப்படின்னு ஒரு சுச்சுவேஷன் வந்தால் கூட, இல்லை எனக்கு வைஷுவை பிடிச்சிருக்கு, வைஷு என்ன லவ் பண்ணுறான், நான் வைஷுவை லவ் பண்ணுறேன், நான் வைஷுவை தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு கிருஷ்ணா ஸ்ட்ராங்காக பேசணும். அந்த அளவுக்கு உன் லவ் அங்கே இருக்கணும். நீங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் எந்த இடத்துல வேணாலும் உனக்கு கிருஷ்ணா சப்போர்ட் பண்ணுவான். கிருஷ்ணா உனக்கு பிடிச்சிருக்குன்ற பட்சத்தில் நீ தைரியமாக இதெல்லாம் பண்ணலாமே. பிடிக்கலனா சரி ஓகே அவாய்ட் பண்ணிடலாம். பட் உனக்கு பிடிச்சிருக்குல்ல, அப்படி இருக்கும்போது கிருஷ்ணா உனக்கானவனா நீ தானே மாற்றணும்.
ஆனால்
இந்த அட்வான்டேஜஸ்லாம் எல்லா லவ்வர்ஸ்குள்ளே நடக்கிறது தான் வைஷு. பட் என்ன சொல்கிறது, இந்த கிஸ் பண்ணுறதுன்றதை தாண்டி அடுத்து கட்டத்துக்கு அது போகாமல் நம்மளோட எமோஷன்ஸை நம்ம கண்ட்ரோல் பண்ண கற்றுக்கணும். ஸோ ஆப்போசிட்டில் இருக்கிற உங்களோட எமோஷனலையும் நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். ஸோ போதும், இதோட நம்ம நிப்பாட்டிக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு புரிகிற மாதிரி எடுத்து சொல்லணும். அதை விட்டுட்டு இது தப்பு, நீ வந்து தப்பானவன், உன்னை நான் அசிங்கப்படுத்திடுவேன் அப்படின்லாம் சொன்னோம் அப்படின்னா ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களுக்கு வேறு மாதிரி புரிஞ்சு அது வேறு மாதிரி அவங்கள திருப்பி விட்டுரும், உன்னையே வெறுக்க வச்சிரும். நான் சொல்கிறத நீ ட்ரை பண்ணி பாரு. இதுக்கப்புறம் கிருஷ்ணா பேசும்போது அவன் லவ்வோட தான் பேசுகிறான்ற மாதிரி யோசியேன். உனக்குமே அவனை பிடிச்சிருக்கு. அப்படி இருக்கும்போது நீ கலிய பெருமாளெல்லாம் தயவு செஞ்சு தூக்கி போட்டுட்டு மகானியோட தம்பி, மகானியோட அம்மா எப்படிப்பட்ட கேரக்டர் நம்மளுக்கு தெரியும், ஸோ அவங்களோட பையன் அப்படின்ற தாட்டில் பாரு. அதையும் தாண்டி கிருஷ்ணாவை உனக்கு பிடிக்குன்ற கண்ணோட்டத்தில் பாரு. அவன் காட்டுற லவ் உனக்கு அவ்வளோ பெருசாக தெரியும். உனக்காக பார்த்து பார்த்து ஒன்று ஒன்றையும் பண்ணுறவன் உன்னை சூப்பராக பார்த்துப்பான். கல்யாணத்துக்கு முன்னாடியே உன்னை தாங்க தாங்கன்னு தாங்கி ரசிக்கிறவன் உன்னை இன்னுமே சூப்பராக பார்த்துப்பான், உனக்காக நிற்பான். அதுக்கப்புறம் ஆயிரம் கலிய பெருமாள் வந்தாலும் அசால்ட்டாக தூக்கி போட்டுடலாம். ஃபஸ்ட்டு நீ ஒன்று வச்சுக்கோ வைஷு, மனசில் தைரியமாக இருக்கணும். பொண்ணுங்கன்னா எப்போவுமே தைரியமாக இருக்கணும். அடுத்தவங்களை பார்த்து பயந்துட்டு இருக்கக்கூடாது. உனக்கு ஒரு பொருளை பிடிக்குன்ற பட்சத்தில் அந்த பொருளை உனக்கு எப்படி கைவசமாக்கிக்கிறதுன்றதை நீ தான் யோசிக்கணும். கிருஷ்ணா உனக்கு பிடிக்கும்ல, கிருஷ்ணா உனக்கு லைஃப் பார்ட்னராக வந்தால் ஓகேன்னு தோணுதில்ல, அப்படி இருக்கும்போது கிருஷ்ணா கிட்ட உன்னோட லவ்வை நீ எப்படி சொல்லணுமோ அந்த மாதிரி தான் சொல்லி புரிய வைக்கணும். ஸோ அந்த பையனோட லவ்வையும் நீ அந்த கண்ணோட்டத்தில் தான் பார்க்கணும். நீ வேறு மாதிரி பார்த்தீங்கன்னா இது தப்பாக முடிஞ்சிரு வைஷு. வேறு ஏதாவது பேசுனியா?
நீங்கள் எதுக்காக வந்தீங்களோ அந்த விஷயம் தான் நடந்துருச்சுல்ல, கிளம்புங்கன்னு சொன்னேன், அதோட போயிட்டாரு.
இதெல்லாம் ரொம்ப பெரிய வார்த்தை வைஷு, இதெல்லாம் ரொம்ப பெரிய வார்த்தை. இதெல்லாம் அந்த பையன் இப்போது எனக்கு தெரிஞ்சு நீ சொல்கிற பத்தியா உனக்காக விட்டுட்டாரு, இதுக்கு முன்னாடி பழக்கம் இருந்தது விட்டுட்டாருன்னு. நார்மலாக இருக்கிற பசங்க விட்டுட்டு போனாலே, சொல்லப்போனால் உங்கள் அண்ணன் நான் விட்டுட்டு இருக்கும்போதே உங்கள் எல்லாருக்கும் தெரியாமல் மொட்டை மாடியில் உட்காந்து குடிச்சிட்டு தான் இருந்தார். இது எல்லா பசங்களுக்கும் ஏதோ பெரிய மாசான ஹேபிட்டுன்னு நினச்சி பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. அப்படி இருக்கும்போது ஏற்கனவே குடிச்சிட்டு இருந்த பையன் இப்போ கண்டிப்பாக உட்காந்து குடிச்சிட்டு தான் இருப்பான்.
அண்ணி.
ஆமாம், கிட்டத்தட்ட நீ வேணான்னு கூட முடிவெடுத்திருப்பான்.
அண்ணி.
எல்லா டைமுமே நம்ம பேசினா பசங்க திரும்ப திரும்ப வந்து பேசுவாங்க நம்ம நினைக்க முடியாது. அதுவும் உனக்குள்ளே இருக்கிற பயம் திரும்ப அந்த பையனே வந்து சமாதானப்படுத்தி உன்னை பேசினாலும் உன்னை வேறு மாதிரி தான் கொண்டு போகும். ஏற்கனவே உங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஒரு விஷயம் கிளாஷ் ஆயிருக்கு.
ஆமாம், உங்களுக்கு எப்படி தெரியும்?
உங்கள் அண்ணன் சொன்னார், அன்னைக்கு நைட்டு நீ தேவையில்லாமல் கிருஷ்ணாவை கூப்பிட்டு பஞ்சாயத்தில் நிற்க வச்சது மறுநாள் எவ்வளோ பெரிய இஷ்யூ ஆச்சு தெரியுமா? கிருஷ்ணா உங்ககிட்ட வந்து பேசவே கூடாதுன்னு முடிவில் இருந்தார். ஆனால் உங்கள் அண்ணனுங்க எல்லாரும் போய் என் தங்கச்சி தெரியாமல் பண்ணிட்டா, அவள் விளையாட்டுத்தனமாக இருக்கா, இது வரைக்கும் அவள் கோச்சிக்கிட்டானா நாங்கள் சமாதானப்படுத்தி மட்டும்தான் பழகிருக்கோம், நாங்கள் எல்லாரும் மன்னிப்பு கேட்டுக்கிறோம் மாப்பிள்ள, நீங்கள் போய் தங்கச்சியை சமாதானப்படுத்துங்கன்னு சொல்லி கிருஷ்ணாவை அனுப்பி வச்சாங்க தெரியுமா?
அண்ணி.
உண்மையாக தான் வைஷு. அப்போ தான் கிருஷ்ணாவும் சமாதானமானார். அதுக்கப்புறம் தான் உங்ககிட்ட வந்து பேசியிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஆமா, என்கிட்ட பேசாம தான் இருந்தாரு. ஆனா திடீர்னு வந்து என்ன சமாதானப்படுத்தினாரு.
அது உங்கள் அண்ணனுங்களால தான். உங்கள் அண்ணனுங்க எந்த பிரச்சனை வந்தாலும் என் தங்கச்சி தைரியமாக பார்த்துப்பா, இருந்தாலும் என் தங்கச்சிக்கு ஒரு சில பயம்லாம் இருக்குது, அதெல்லாம் எப்படி போக வைக்கிறதுன்னு தெரியல அப்படின்னு பல குழப்பத்தில் இருக்காங்க. உன் மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணதுலேருந்து நீ குழம்பு இருக்கியோ இல்லையோ, உங்கள் அண்ணனுங்க எல்லாரும் குழம்பு இருக்காங்க. ஆனால் எனக்கு என்னவோ உன் மேலே நம்பிக்கை இருக்குது. அந்த குடும்பத்துக்கு கலிய பெருமாளுக்கு ஏற்ற மருமக என் வைஷு தான் அப்படின்ற மாதிரி தோணுது. கிருஷ்ணாவுக்கு உன் பாசம் என்னன்னு காமி. கிருஷ்ணாவோட பாசத்தை முழுசா நீ உணரப்பாரு. அப்பதான் உங்கள் ரெண்டு பேருக்குள்ள பாண்டிங் ஸ்ட்ராங்கா ஸ்ட்ராங் ஆகும். அந்த கலிய பெருமாளே வந்தாலும், ஏன் அந்த கலியுக தெய்வமே வந்தாலும் ஏன் வைஷு இப்படி தானே கிருஷ்ணா பேசுவார். அதெல்லாம் உன் கையில் தான் இருக்குது வைஷு. நீ நம்பிக்கையாக போயிட்டு அங்கே ஸ்ட்ராங்காக இருப்ப அப்படின்றதுனால தானே உங்கள் அண்ணனுங்க தைரியமாக முடிவெடுத்தாங்க. அதுவும் உன்கிட்ட கேட்டுட்டு தானே முடிவெடுத்தாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் நீ இப்படிலாம் யோசிச்சுக்கிட்டு ஒரு ஒரு டைம் சண்டை போட்ட அப்படின்னா உங்கள் அண்ணனுங்களை ஒரு ஒரு டைம் நீ கை கட்டி நிற்க வைக்கிற மாதிரி இருக்கும். தைரியமாக உன் பிரச்சனையை நீயே ஃபேஸ் பண்ண ஆரம்பி. உன் பிரச்சனை என்ன தெரியுமா? கிருஷ்ணாவை தப்பான கண்ணோட்டத்தோட பார்க்கறது தான். நீ அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு அவனை ரைட்டாக பாரு. உனக்கு லவ் என்னன்னு புரியும், கிருஷ்ணா யாருன்னு புரியும். மேரேஜுக்கு அப்புறமும் அந்த வீட்டில் போய் எப்படி வாழணுன்றதை நான் உனக்கு சொல்லித்தரேன். அந்த ஆளை எப்படி எதிர்த்து அடிக்கணும், கிருஷ்ணாவுக்கே தெரியாமல் எப்படி எதிர்த்து அடிக்கணும், கிருஷ்ணாவுக்கு வலிக்காமல் அவங்க அப்பாவை எப்படி அடிக்கணுன்றதை நான் சொல்லித்தரேன். நீ கவலைப்படாத. இப்போ கால் பண்ண ஒருத்தனுக்குன்னா அவன் நல்ல போதையில் இருப்பான். இப்போ நீ என்ன பண்ணுற, கால் பண்ணி என்ன பண்ணுற அப்படின்னு கேளு. அவன் போதையில் பேசுவான். நான் உன்கிட்ட நாளைக்கு காலையில் பேசணும் அப்படின்னு சொல்லு.
நீ
சொல்கிறான்ல, தைரியமாக பேசு. நாளைக்கு காலையில் வந்து கல்யாணத்தை நிறுத்திடுவோம் அப்படின்லாம் பேசுவான். செவிலே ஒன்று வை. நான் இப்போ சொல்லித்தர எல்லா டைலாக்கையும் நாளைக்கு அவன்கிட்ட பேசுகிற. அதுவும் பயப்படாமல் தைரியமாக பேசுகிற. இதுக்கப்புறம் எப்பயுமே அவன்கிட்ட தைரியமாக தான் பேசுகிற. அவன் லவ்வோட பேசினா லவ்வை வாங்கிக்கோ. உன்னால லவ்வை கொடுக்க முடியும்னா லவ்வை கொடு. லவ்லேயும் தைரியம் இருக்கணும், லவ்லேயும் கெத்து இருக்கணும், லைஃப்லேயும் கெத்து இருக்கணும். லவ் லைஃப் அழகாக்கும், அது புரிஞ்சுக்கிறத பொறுத்து. கிருஷ்ணாவை புரிஞ்சுக்க ட்ரை பண்ணு. அதே மாதிரி இப்போ நான் உனக்கு சொல்லித்தர மெத்தடில் நாளைக்கு நீ கிருஷ்ணாவை ஹேண்டில் பண்ணுற. அதுக்கு முன்னாடி இப்போ நீ அவனுக்கு கால் பண்ணுற. அவன் போதையில் இருந்தாலும் பரவாயில்ல, நீ கால் பண்ணது இன்கமிங் கால்லாம் அவன் ஃபோனில் போயிருக்கணும். மார்னிங் தெளிஞ்சதுக்கப்புறம் எடுத்து பார்ப்பான், என்னடா இவன் நம்மளுக்கு கால் பண்ணியிருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு அவனா இன்கமிங் வருவான். நீ சொல்லு, நான் ஃபோன்லலாம் பேச மாட்டேன், நேரில் தான் பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு தயவு செஞ்சு வர சொல்லாத. நான் உனக்கு தப்பாக சொல்லலை, பட் அவனை அடிச்சா யாருக்கும் கேட்காத இடத்துக்கு கூப்பிட்டு போய் பொலிர்னு ஒன்று வைக்கிற. ஏன்னா கண்டிப்பாக அவன் நாளைக்கு கல்யாணத்தை ரிஜெக்ட் பண்ணுறதை பற்றி பேசுவான். அண்ணி சொல்லித்தர மொத்த டைலாக்கையும் பேசுகிற, அவனை வச்சு செய்கிற. அண்ணி மாதிரி தைரியமாகவும் இருக்கிற. என்ன ஓகேவா?
ம்
ஊன்ட்டு அழுவுறேன். அப்போ கிருஷ்ணா வேணாமா? நான் வேணா இப்போ போய் கல்யாணத்தை நிறுத்திடுவான்.
வேணும்.
பாவம் அந்த பையன் வேற லாஸ்ட் மூணு எபிசோடா உன்கிட்ட அவ்வளோ கதை பேசியிருப்பான். அதெல்லாம் உனக்கு லவ் இல்லாதப்ப பேசிட்டானே, அதெல்லாம் மண்டையில ஏறிச்சான்னு வேற தெரியலையே, என்ன பண்றது பாவம். மீதியை வர எபிசோட்லயாச்சும் அவனை லவ் கண்ணோட்டத்தோட பாருனா அப்பதான் அவன் என்ன பேசுறான்னு புரியும். இல்லைனா கலிய பெருமாள் மட்டும்தான் உன் முன்னாடி வந்து நிற்பாரு. அறா என் நாத்தனார் சிரிக்கிறான். சரி ஓகே, இப்போ நான் உனக்கு சொல்லித்தரேன். இதை வந்து நாளைக்கு நான் சொல்லித்தர்ற போஸோட நின்று பேசுற, அப்பதான் மாசா இருக்கும் சீனு. ஓகேவா? நான் அண்ணி தான் சொல்லி தந்தேன்றதை வெளியில சொல்லக்கூடாது, ஓகேவா?
சரி.
பொண்ணுங்க எப்போவுமே போல்டாக இருக்கணும், தைரியமாக இருக்கணும், தன்னம்பிக்கையோடு இருக்கணும். பிரச்சனை எது வந்தாலும் எதிர்த்து நான் நிற்பேன் அப்படின்னு எல்லாருக்கும் முன்னாடி நிற்கணும். உங்கள் அண்ணன் என் மேலே வச்சிருந்த லவ்வும் நான் ஒரு மேலே வச்சிருந்த லவ்வும் தான் இந்த நாலு வருஷம் கழிச்சு எங்கள் ரெண்டு பேரையும் அதோ லவ்வோட ஒன்று சேர்த்துருக்கு. உனக்கு கிருஷ்ணா உண்மையிலே பிடிக்கும் அப்படின்னா லவ் பண்ணு. அவன் உன்னை உண்மையாக தான் லவ் பண்ணுறான்னு தெரிஞ்சா அந்த லவ்வை ஃபீல் பண்ணு. பிடிக்கலையா வேணான்னு தூக்கி போட்டுரு. உன்னோட லைஃப் உன் விருப்பப்படி தான் வாழணும். இதில் கலிய பெருமாளோ மற்றவங்களோ உள்ளே வர்றதை அனுமதிக்காத. ஹாப்பியா இரு, ஓகேவா? வைஷு போல்டாக இருக்கிறத பார்த்து அந்த கலிய பெருமாளும் ஓடி போயிடணும், கிருஷ்ணா ஓடி போயிடணும். இவள்கிட்ட நம்ம வச்சுக்க கூடாது, இவளுக்கு துரோகம் பண்ணணும்னு நினைக்கக்கூடாது அப்படின்னு.
தோற்காமலே முன்னேறுவாள் பெண்ணென்று மாறிய சூழலிலே சோகங்களை நீ தூக்கியே கொஞ்சாதே வாழும் வாழ்க்கையிலே போராட நீ துணியாமல் காலம்.
உனக்குள் நானே உருகும் இரவில் உள்ளத்தை நான் சொல்லவா?
மருவும் மனதில் ரகசிய அறையில் ஒத்திகை பார்த்திடவா.
சிறுக சிறுக உன்னில் என்னை தொலைத்து மொழி சொல்லவா? சொல்லால் சொல்லும் என்னை வாட்டும் ரணமும் தேனல்லவா?
அநியாயம் பண்ணாதீங்கண்ணா, ரெண்டு பேரும் அநியாயம் பண்ணாதீங்க. உங்க ஓனரை கூப்பிட்டுருக்கான். அம்முக்குட்டி இரு, உனக்கு இருக்குன்னா இன்னைக்கு பஞ்சாயத்து வச்சுட்டு தான் கல்யாணம்.
பட் வசந்த், உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு தெரியுமா?
அம்முக்குட்டி என்ன சர்ப்ரைஸ் வச்சிருக்க ஒட்டுண்ணிக்கு? எனக்கெல்லாம் சர்ப்ரைஸ் கிடையாதா?
ஒட்டுண்ணிக்கும் உனக்கும் சேர்த்து தான் சர்ப்ரைஸ். என் ஓனர் வந்ததுக்கு அப்புறம் தெரியும்னா. ஓ, என் ஓனர் வந்துட்டாங்களே.
மாட்டினீங்க என்ன? ஸ்ரீநிதி வா, உன் அம்முக்குட்டி எங்க பார்த்தோன்னே ஷாக்கா இருப்பியே.
அம்முக்குட்டி மேல எந்த தப்பும் கிடையாது. அன்னைக்கு ஒட்டுண்ணி சோகமா இருந்தான்னு சொல்லிட்டு உங்களையும் ஒட்டுண்ணியும் சேர்த்து வைக்கிறதுக்காக நான் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உங்க ரூம் உள்ள வந்து அம்முக்குட்டியை தேட ஆரம்பிச்சேன். உங்களுக்கு டைரி எழுதுற பழக்கம் இருக்கான்னு. அப்பதான் நான் அம்முக்குட்டியை கண்டுபிடிச்சேன். அம்முக்குட்டி என்கிட்ட பேச ஆரம்பிச்சாங்க, எல்லாருக்கிட்டையும் பேச ஆரம்பிச்சாங்க. அம்முக்குட்டி மேல தப்பு இல்லை, நீங்க எதுவும் கோவப்படாதீங்கண்ணா.
அதெல்லாம் நம்பாத, நீ நம்பவே நம்பாதானே. என்னதான் நான் சோகமா இருந்தாலும் நம்ம ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கிறதுக்காக இவன் பிளான் பண்ணியிருந்தாலும் உன் உன்னோட அம்முக்குட்டி உன்கிட்ட சொல்லாம இவன்கிட்ட பேசுனதெல்லாம் தப்பு தானே ஸ்ரீநிதி. அதனால நீ வந்து மன்னிக்காதானே. நாலு கேள்வி நறுக்கு நறுக்குன்னு கேளு, அதுக்கப்புறம் ரெண்டு பேரையும் ஏத்துக்கலாம்னு. அது மட்டும் இல்ல, உன்னை பத்தி சீக்கிரட்லாம் எப்படி தெரிஞ்சது எப்படி தெரிஞ்சதுன்னு கேட்டல, உன் அம்முக்குட்டி தான் சொன்னான்.
ஏய் ஒட்டுண்ணி சேர்த்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸ்ரீநிதி மேடம், நீங்க ஏன் முறைச்சிட்டே இருக்கீங்க? ஏதாவது முடிவுக்கு வாங்க. எங்க லவ் மேட்ரு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? அ- அம்முக்குட்டி பேசுவாங்கன்றது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? ஏய், ஒட்டுண்ணி பயல, இந்த புள்ள என்னடா அமைதியாவே நிக்குது? பாவி பயல, எங்க கல்யாணத்துக்கு ஒத்துக்கல அப்படின்னா உங்க கல்யாணமே வேணான்ற ரேஞ்சுக்கு பேசுன. ஆனா இப்ப கோத்துட்டு வேடிக்கை பாக்குறியாடா?